Moonrumuduchchi சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். கோபப்பட்ட சுந்தரவல்லியா மன்னிப்பு கேட்ட நந்தினி. வாங்க, மூன்று முடிச்சு ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சின்ன திரையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலில் ஒன்றுதான் மூன்று முடிச்சு. நந்தன் சி முத்தையா இயக்கத்தில் அன்புராஜா சுரேஷ் பாபு தயாரிப்பில் ஒரு அழகான கிராமத்து கதை கலைத்துடன் இந்த சீரியலும் உருவாகியுள்ளதாம். இதுவரை எந்த ஒரு சீரியலில் இல்லாத அளவிற்கு இயற்கையை பொறித்து அழகாகவும் படமாக்க அழகாகவும் கதைக்களம் உருவாகியுள்ளதாம். நேற்று எபிசோடு நேற்றானது சூர்யா தூங்கி எழுந்திருக்கும் போது இவ்வளவு டயர்டா இருக்கே என்று யோசித்து சரக்கு பாட்டில்கள் பக்கத்தில் நின்று கொண்டு உங்களால் தான் எனக்கு இந்த நிலைமை, எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்றீங்களே என்று சொல்லிக்கொண்டு போகிறாராம். அதனைத் தொடர்ந்து சூர்யா பாத்ரூமிலிருந்து வந்தவுடன் ஒரு அட்டை பெட்டியில் இருக்க அதில் ஓபன் செய்து பார்க்கிறார். அதில் பழைய சரக்குகள் இருக்க ஓல்ட் is gold front என்று அதை தூக்க முடியாமல் காலில் தள்ளிக்கொண்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாராம். பாட்டில் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சரக்குகளை ஒரு டம்ளர் எடுத்து ஊத்துகிறாராம். நந்தினியும் சாப்பாடு எடுத்துக்கொண்டு மேலே வர சூர்யா கொஞ்சமாவது போதை ஏத்துங்க, பார்த்து பண்ணுங்க என சரக்கிடம் பேசிவிட்டு குடி போக நந்தினி என்ன சார் பண்ண போறீங்க என்று சொல்லி சரக்கை வைக்க சொல்கிறாராம். ஏன் வைக்கணும் என்று சொல்லி தட்டில் சைட்டீஸ் இருக்க சூடு என்று கேட்க நந்தினி சூர்யா கையிலிருந்து வலுக்கட்டாயமாக புடுங்கி வைக்கிறாளாம். அதனைத் தொடர்ந்துதான் ஏற்கனவே என்னால் தான் எல்லா பிரச்சனையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்ல, உன்னை எதுக்கு சொல்றாங்க, அதுக்கு நீ என்ன பண்ணுவ, பாயசம் தானே சொன்னாங்க, நீ ஏதாவது பண்ணையா எனக்கு, அதுக்குத்தான் நீ காரணமா என்று கூறுகிறார். மாதவியோ சுரேகா மற்றும் அசோகனிடம் வர குழந்தை பெற்றுக்கிறத பத்தி மருத்துவ கொடுக்கல, சூர்யாவோட குடியை நிறுத்தாதான் பண்ணி இருக்காங்க, அதனால்தான் இந்த பிரச்சனை வருகிறது என்றும் கூறப்படுகிறதாம். இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க அப்பா ஓவரா சப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்று சொல்ல மாதவியார் ஏன் நம்ம கிட்ட பொய் சொல்லணும் என்று யோசித்து விட்டு பிறகு சூர்யாவை திருத்த நந்தினியால் மட்டும்தான் முடியும் என்று கூறுகிறாராம். மாதவி தான் கிளம்புறேன் என்று கோபப்பட்டு கிளம்ப ரேணுகா அர்ச்சனா சொன்ன மாதிரி சொல்லியாச்சாம். இனிமே வீடு கொழுந்து விட்டு எரியும் என நினைத்து கொண்டு சென்றுவிட மறுபக்கம் சுந்தரி அருணாச்சலம் பேசிக் கொண்டிருக்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் சூர்யா படுத்த படுக்கையாக இருக்கான், இவன் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றான், எல்லாத்துக்கும் காரணம் இவதான், இப்படி கூட இவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே என்று சுந்தரவல்லி அருணாச்சலம் சண்டை போடுகிறாராம். மறுபக்கம் சுந்தரவல்லி அருணாச்சலம் பேசிக் கொண்டிருப்பதுதான் சூர்யா நடந்து வரும்போது தட்டு தடுமாறி கீழே விழுகிறாராம். அவர்கள் இருவரும் தூக்கச் சென்ற போதுதான் அவர் நந்தினியை கூப்பிடுகிறார். இதனால் தான் சுந்தரவல்லி டென்ஷன் ஆகிறாராம். அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகுது என்று அடுத்த ப்ரோமில் பார்க்கலாம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இது போன்ற வீடியோக்களை பிடித்திருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.